வணக்கம் நண்பர்களே. ஜூன் 29, 2025 இந்தியாவில் கவனிக்கத்தக்க முக்கிய பிஸ்னஸ் தகவல்களை நம்ம வந்து பார்ப்போம். இதில் முக்கிய செய்தியாக நம்ம பார்க்கக்கூடியது, எஃபிஐஸ் வந்து உள்ள பணத்தை வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. லார்ஜ் கேப் பங்காக மாறக்கூடிய 10 பங்குகள். 2026லேருந்து ஜேஎல்ஆருடைய கார் உற்பத்தி தமிழ்நாட்டிலேருந்து தொடங்குறதுக்கான அறிவிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜேஎஸ்டபிள்யூ வெளியிட போகக்கூடிய ஒரு முக்கிய அறிவிப்பு. இதெல்லாம் முக்கியமான செய்தி. அது போக சில குறுஞ்செய்திகளையும் சேர்த்து நம்ம பார்ப்போம். முதல் தகவலாக நம்ம பார்க்கக்கூடியது, இந்திய ஷேர் மார்க்கெட்டில் அந்நிய முதலீட்டாளர்கள் பணத்தை குவிச்சிருக்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. இதில் என்எஸ்டிஎலுடைய டேட்டா பிரகாரம் லாஸ்ட் வீக், அதாவது ஜூன் 23லேருந்து 27 அந்த காலகட்டங்களில் எஃபிஐ வந்து 13,107 கோடி ரூபாயை முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய காரணங்கள், இந்தியாவுடைய தொழில் கட்டமைப்பு இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று அமெரிக்கா, ஈரான், இஸ்ரேல் இதில் இருக்கக்கூடிய போர் பதட்டம் தணிஞ்சது இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான காரணமாக சொல்கிறாங்க. இந்த வருஷத்திலேயே மே மாதம் தான் ஒரு பொற்காலம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடியது இப்போ வரைக்கும். இது 19,860 கோடி ரூபாயை வந்து முதலீட்டை வந்து ஈர்த்திருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாவது செய்தியாக நம்ம பார்க்கக்கூடியது, இப்போ இருக்கக்கூடிய மிட் கேப்லேருந்து லார்ஜ் கேப்பாக மாறக்கூடிய 10 பங்குகள். இதுக்கான அறிவிப்பை வந்து இந்தியா மியூச்சுவல் ஃபண்ட் சங்கம் ஜூலை மாதம் ஃபர்ஸ்ட் வீக் வந்து இந்த வகைப்பாட்டை வந்து அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி அறிவிச்சாங்கன்னா இதெல்லாம் வந்து லார்ஜ் கேப் நிறுவனமாக வந்து செயல்பாட்டுக்கு வர்றது ஆகஸ்ட் மாதத்துலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தகவல். அந்த 10 நிறுவனங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்தியன் ஹோட்டல்ஸ் அவங்களுடைய சந்தை மூலதனம் இப்போ 1,13,000 கோடியா இருக்கு. சோலார் இண்டஸ்ட்ரீஸ் இப்போ வந்து 1,58,000 கோடியா இருக்கு. மசாகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் இப்போ அவங்களுடைய மூலதனம் வந்து 1,27,000 கோடியா இருக்கு. மேக்ஸ் ஹெல்த் கேர் இன்ஸ்டிடியூட் அவங்களுடைய சந்தை மூலதனம் 1,24,000 கோடியா இருக்கு. ஸ்ரீ சிமெண்ட்ஸ் இப்போ அவங்களுடைய சந்தை மதிப்பு 1,11,000 கோடியா இருக்கு. மேன்கைண்ட் ஃபார்மா 96,341 கோடியா இருக்கு. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்களுடைய சந்தை மதிப்பு 1,00,000 கோடியா இருக்கு. யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுடைய சந்தை மதிப்பு 1,13,000 கோடியா இருக்கு. லூபின் 88,450 கோடியா இருக்கு. ஜிண்டால் ஸ்டீல்ஸ் அண்ட் POWER அவங்களுடைய சந்தை மூலதனம் 95,811 கோடியா இருக்கு. மூணாவது செய்தியை நம்ம பார்க்கக்கூடியது, ஜேஎஸ்டபிள்யூ நிறுவனம் வந்து அக்ஸோ நோபல் இந்தியா அவங்களுடைய 75% பங்குகளை 9,000 கோடி ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஒப்புக்கொண்டு இருக்கிறாங்க. இந்த பரிவர்த்தனையில வந்து பங்கோட விலை சந்தை விலையை காட்டிலும் 17.4% கம்மியா வாங்கியிருக்கிறாங்க. இந்த அக்யூசேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஜேஎஸ்டபிள்யூ நாலாவது பெரிய பெயிண்ட் கம்பெனியா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நாலாவது செய்தியை நம்ம பார்க்கக்கூடியது TATA MOTORS தமிழ்நாட்டில் பணப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல வந்து அவங்க புதிய ஆலை வந்து அமைக்க போகிறாங்க. இந்த ஆலையில் வந்து 2026 இருந்து JLR car உற்பத்தியை தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இதோட மதிப்பு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தோம்னா 9,000 கோடி ரூபாய்க்கு மேலே இதோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக ஒவ்வொரு செக்டார்லையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய குட்டி குட்டி செய்திகளாக பார்ப்போம். ஆட்டோ இண்டஸ்ட்ரியில் TATA MOTORS வந்து அவங்களுடைய இவி சேல்ஸை வந்து இவி வெஹிக்கிள்ஸோடைய சேல்ஸ் வந்து புஷ்அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, யூகே அண்ட் அமெரிக்காவோட அவங்களோட அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் டேரிஃபோடைய பர்சன்டேஜ் மூலமாக அவங்களுடைய அந்த ஹை ப்ரீமியம் செக்டாரான அந்த லேண்ட்ஸ் ரோவர் இந்த காரோடைய சேல்ஸ் வந்து நமக்கு அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த லாஸை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு இந்த சைடு இவி வெஹிக்கிள்ஸோடைய சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து சைனா நமக்கு ரேர் எர்த் மினரல்ஸை வந்து ஒரு அப்டக்கிள்ஸ் தடை நிறைய கிரியேட் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு ஆல்டர்னேட்டிவா அந்த மேக்னெட்ஸுக்கான ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸை கண்டுபிடிக்கிறதுக்கு TATA MOTORS கவர்மெண்டோட இணைஞ்சு வேலை பார்க்கக்கூடியத ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ICRA அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வருஷம் டிராக்டருடைய சேல்ஸ் வந்து 4.7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கொடுத்துருக்குறாங்க. TVS Motors Indonesian electric two wheeler மார்க்கெட்டுக்குள்ள அவங்க என்டர் ஆகிருக்கிறாங்க. அவங்களுடைய பிராண்டான ஐக்யூப் வந்து இந்தோனேஷியன் மார்க்கெட்ல என்டர் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் CCI வந்து அப்ரூவல் பண்ணியிருக்கிறாங்க. மஹிந்திரா வந்து அக்வயர் பண்ண, அதாவது SML இசுசுவோட 59% ஆஃப் ஷேர்ஸ் வந்து அக்வயர் பண்ணுறதுக்கான ப்ரொபோசல் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான அப்ரூவல் கிடைச்சிருக்கு. இதோட மதிப்பு வந்து 555 கோடி ரூபா. சியட் கம்பெனி ஒரு 1000 கோடி ரூபாய்க்கான கேபெக்ஸ் முதலீடு வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தகவல் இருக்கு. இது 2026க்கு. அதே மாதிரி ஆட்டோ காம்பனன்ட்ஸ் உற்பத்தி செய்யக்கூடிய மதர்சன் சுமி சம்வர்தனா மதர்சன் அவங்க வந்து பியாண்ட் கார் ஆட்டோ காம்பனன்ட்ஸுக்கு ஒரு 70%க்கான கேபெக்ஸ் முதலீடு செய்யறதுக்கான தகவல் இருக்கு. ENERGY செக்டர்ல இருக்கக்கூடிய சில தகவல்கள். கடந்த 5 வருஷத்துல அமெரிக்கா, சைனா இதுக்கப்புறம் இந்தியா தான் வந்து POWER ஜெனரேஷன்ல வந்து ஹையஸ்ட் POWER ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது போக 2.4 பில்லியன் US dollar அவங்க வந்து ப்ராஜெக்டுக்காக நம்ம செலவு பண்ணியிருக்கிறோம். எதுக்காக அப்படின்னு சொன்னா கிளீன் அண்ட் கிரீன் எனர்ஜிக்காக. அதுக்கு அடுத்தது PHDCCI அப்படிங்கிற கம்பெனி ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. 2030 வரைக்கும் இந்தியாவில் பெட்ரோல் கன்சம்ஷன் வந்து 5.37% வருஷத்துக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
ONGC அவங்களுடைய அசாம் பிளான்ட்டுக்கு சில தொழில்நுட்பத்துக்காக யூஎஸ்ல இருந்து அவங்க வந்து ஆளுங்களை கூட்டிட்டு வந்து அசஸ் பண்றதுக்காக ஆளுங்களை கூட்டிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் தகவலாக பார்க்க முடியுது. ADANI POWERS வந்து அவங்க ஒரு ப்ரொபோஸ் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க, விதர்பா இண்டஸ்ட்ரீஸ் POWER அவங்க வந்து அவங்களுடைய கம்பெனி அக்வயர் பண்றதுக்காக அவங்க வந்து ப்ரொபோசல் கொடுத்துருக்குறாங்க. சிஜி POWER வந்து 641 கோடி ரூபாய்க்கு POWER கிரிட்ல இருந்து ஆர்டரை வந்து எடுத்திருக்கிறாங்க. அடுத்த தகவலா NTPC groups வந்து ஒரு 20 ஜிகாவாட்ஸ் பம்ப்டு ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட்ஸை ஒர்க் பண்றாங்க. அதுல முதல்ல 5 ஜிகாவாட்ஸ் ஸ்டோரேஜை வந்து 2032க்குள்ள ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்க வந்து எய்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அடுத்த செய்தியா நேஷனல் கம்பெனி லா ட்ரிபுனல் இவங்க வந்து Gensol engineering and Gensol EV lease இந்த ரெண்டு கம்பெனி பேர்லையும் இன்சால்வன்சி பெட்டிஷன்ஸ் ப்ரொசீட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க இந்த ரெண்டு கம்பெனியும் இந்தியன் ரெனியூவபிள் ENERGY டெவலப்மெண்ட் ஏஜென்சிக்கு 510 கோடி ரூபாயும், அதாவது ஜென்சால் இன்ஜினியரிங் 510 கோடி ரூபாயும், ஜென்சால் EV 218 கோடி ரூபாயும் அவங்க வந்து டிஃபால்ட் பண்ணியிருக்கிறாங்க, கொடுக்கல அப்படிங்கிறதுனால இவங்க வந்து இன்சால்வன்சி பெட்டிஷன்ஸை மூவ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த தகவல், ஆக்மே சோலார் அவங்க வந்து தன்னுடைய ரெனியூவபிள் ENERGY ப்ராஜெக்ட்ஸ் ராஜஸ்தான்ல இருந்து ஒரு 250 மெகாவாட் எலக்ட்ரிசிட்டி சப்ளை ஆர்டரை கெட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த தகவல், HPCL வந்து ஒரு 231 மில்லியன் டாலரை வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான ப்ரொபோசல் இருக்கு. எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க, ஒரு 24 கம்ப்ரஸ்டு பயோகேஸ் பிளான்ட்ஸை வந்து இந்தியாவில் அமைக்கிறதுக்காக. இந்த பிளான்ட்ஸ் வந்து அமைக்கிறதுக்கான காலமா இவங்க எதிர்பார்க்கிறது 2ல இருந்து 3 வருஷத்துக்குள்ள இவங்க அமைக்கிறதுக்கான காலமா எதிர்பார்க்கிறாங்க. அடுத்தது CONSUMER ப்ராடக்ட் செக்டார்ல இருந்து சில தகவல்களை பார்ப்போம். RELIANCE CONSUMER அவங்க வந்து இன்னும் ஒரு 8,000 கோடி ரூபா முதலீடை வந்து சாஃப்ட் ட்ரிங்க் பிஸ்னஸ்ல இன்க்ரீஸ் பண்ணலாம்னு பார்க்குறாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு அவங்களுடைய பிராண்டு தான் கேம்பா. அடுத்த தகவலாக வில்பூல் வந்து 31% ஸ்டேக்ல இருந்து அவங்க விலகிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படி அது ஓகேவா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க RELIANCE ரீட்டைல்ஸும் ஹேவல்ஸும் இதுக்கு ரொம்ப முக்கிய விருப்பமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தகவலா தெரியுது. ஜூபிலியன் பாரதியா குரூப் வந்து ஹிந்துஸ்தான் கொக்கோ கோலா பிவரேஜஸ்ல ஒரு 40% ஸ்டாக் வந்து அக்வயர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கான ஃபண்டு 2000 கோடி ரூபாயை வந்து அவங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மைனாரிட்டி இதை வந்து கம்பெனிஸோடைய ஷேர்ஸை கொடுத்து ஒரு 2000 கோடி ரூபாய் மொபைலைஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. பிர்லாவோட ஓப்பஸ் தன்னுடைய கெப்பாசிட்டி பேஸ் பண்ணி அவங்க வந்து இந்தியாவிலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் டெக்கரேட்டிவ் பெயிண்ட்ஸாக உருவாகி இருக்கிறாங்க.
இண்டஸ்ட்ரியல் குட்ஸில் இருக்கக்கூடிய சில தகவல்களை நம்ம பார்ப்போம். இந்தியா சிமெண்ட்ஸ் லிமிடெட் தன்னுடைய ரெண்டு சப்சிடரி கம்பெனி, ஒன்று வந்து இண்டஸ்ட்ரியல் CHEMICALS மோனோமர்ஸ், இன்னொன்று மிராய் சென்சிங், இந்த ரெண்டு கம்பெனியும் விற்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. யூஃப்ளெக்ஸ் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, FMCG கம்பெனிஸுக்காக ஒரு ரீசைக்கிள்டு பெட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து சிங்கிள் பெல்லட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்றாங்க. துன்சராய் குரூப்ஸ் அவங்க வந்து ஒரு ரெண்டு பாலிஃபிலிம் யூனிட்ஸ் வந்து வெஸ்ட் பெங்கால்ல 1000 கோடி முதலீடுல உருவாக்க திட்டம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருக்கு. ஹிந்துஸ்தான் சிங்க் அவங்க வந்து கேபெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டா ஒரு 12,000 கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்றதா தகவல் வெளியாயிருக்கு. சீமன்ஸ் லென்த் கன்சார்டியம் இவங்க வந்து ஒரு 4000 கோடி ரூபாய்க்கான கான்ட்ராக்ட் வந்து கெட் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க, புல்லட் ட்ரெயின் சிக்னல், அதுக்கப்புறம் டெலிகாம் ஒர்க், இந்த இதுக்காக வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸுக்காக அவங்க கான்ட்ராக்டை வின் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேதாந்தா வந்து அவங்களுடைய எபிடாவோட, அலுமினியம் பிஸ்னஸோட எபிடாவை வந்து 2026க்கு டபுள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குறி வச்சிருக்கிறாங்க. ஷிப்பிங் அண்டு டிரான்ஸ்போர்ட் செக்டார்ல ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. Garden Reach Ship Builders and Engineers இவங்க வந்து ஜிஎஸ்ஐ கொல்கத்தாக்காக ரெண்டு கோஸ்டல் ரிசர்ச் வெஹிக்கிள்ஸை பில்ட் பண்ணக்கூடிய ஆர்டர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில சில தகவல்கள். பாரத் பயோடெக், ஜிஎஸ்கே ரெண்டு பேரும் சேர்ந்து சிவியர் டயரியாக்கான ஒரு வேக்சினை டெவலப் பண்ணக்கூடியதா தகவல் வெளியாயிருக்கு. அதே மாதிரி DR REDDY, அல்வோடெக் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயோசிமிலர் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட், கேன்சர் ட்ரீட்மெண்ட்டை டெவலப் பண்ணக்கூடியதா தகவல் வெளியாயிருக்கு. எம்கியூர் ஃபார்மா இவங்க வந்து ஜூவென்டாஸ் ஹெல்த் கேரோட பாக்கி இருக்கக்கூடிய ஒரு 20.42% ஷேர்ஸை அக்வயர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இதோடைய மதிப்பு 724 கோடி ரூபா. இந்த மேற்கண்ட தகவலுடைய அடிப்படையில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஸ்டாக்ஸ் வந்து Mahindra and Mahindra, Tata Motors, TVS Motors, CEAT, Samvardhana Motherson, ONGC, Adani Power, CG Power, Power Grid, NTPC, HPCL, Reliance, Havells, Whirlpool, Jubilant, India Cements, Uflex, JSW Paints, Grasim, JRSE, Doctor Reddy, GSK. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.